ஷீரடியில் இருந்தார். அவர் தினமும் சாய்பாபாவை தரிசித்துவிட்டு பாபாவின் ஆசிர்வாதத்துடன் ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் குடிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் அவருக்கு ஒரு ஆசை வந்தது. நான் ஏன் சாய்பாபா இருக்கும் மசூதியிலேயே தங்கிவிடக்கூடாது, வேறு எங்கும் செல்லாமல் இங்கேயே இருக்கலாம் என்று நினைத்தார். ஆனால் பாபாவுக்கு இது பிடிக்கவில்லை. அந்த பக்தரிடம், இங்கேயே இருக்காதே, நீ உன்னுடைய வீட்டிற்கு செல் என்று பாபா சொன்னார். ஆனால் அந்த பக்தரோ பாபாவின் பேச்சை கேட்காமல் பிடிவாதமாக அங்கேயே தங்க முடிவு செய்தார். பாபா மீண்டும் மீண்டும் அவரிடம் நீ வீட்டுக்கு செல் என்று சொன்னார். இருப்பினும் அந்த பக்தர் நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அங்கேயே இருந்தார். பாபாவுக்கு தெரிந்திருந்தது அந்த பக்தருக்கு கடுமையான காய்ச்சல் வரப்போகிறது என்று. அவர் அந்த பக்தரை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்பினார். எனவே பாபா மசூதிக்குள் இருந்த தனது பிரத்யேக இடத்திலிருந்து ஒரு ஓலைச் சுருளை எடுத்து அதில் ஒரு சில மந்திரங்களை எழுதி அதை அந்த பக்தரிடம் கொடுத்தார். இதை உன்னுடைய வீட்டிற்கு சென்று நீ படுக்கப் போகும் இடத்தில் வைத்துவிடு, பிறகு திரும்பி வந்துவிடு என்று சொன்னார். பாபா சொன்னது போலவே அந்த பக்தர் அந்த ஓலை சுருளை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு சென்றார். அதை அவர் படுக்கப் போகும் இடத்தில் வைத்துவிட்டு மீண்டும் பாபாவை சந்திக்க ஷீரடிக்கு திரும்பினார். ஆனால் பாபா அவரை பார்க்கும்போது உனக்கு காய்ச்சல் வரும் என்று சொன்னார். பக்தர் பாபாவின் பேச்சை கேட்டுக்கொண்டார். அதேபோல் சிறிது நேரத்தில் அந்த பக்தருக்கு கடுமையான காய்ச்சல் வந்தது. அவர் உடல் முழுவதும் எரிச்சல் உண்டானது. அவர் உடல் முழுவதும் வலியால் அவதிப்பட்டார். அந்த பக்தர் உடனே பாபாவின் பாதங்களில் விழுந்து, பாபா, என்னை மன்னித்து விடுங்கள், நான் உங்கள் பேச்சை கேட்காமல் பிடிவாதமாக இருந்தேன் என்று கதறி அழுதார். பாபா புன்னகையுடன், நான் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் அந்த ஓலை சுருளை கொடுத்தேன். அந்த சுருளில் ஒரு சக்தி இருந்தது. அது உன் வீட்டிற்குள் இருக்கும் தீய சக்திகளை வெளியேற்றிவிட்டது. நான் உன்னை செல்லச் சொன்னபோது நீ கேட்கவில்லை. அதனால் உனக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. நீ உன்னுடைய பிடிவாதத்தை கைவிட்டு என்னுடைய பேச்சை கேட்டிருந்தால் உனக்கு காய்ச்சல் வந்திருக்காது என்று சொன்னார். அந்த பக்தர் தனது தவறை உணர்ந்து அன்றிலிருந்து பாபா